கர்நாடக இசைனா என்ன, அது எங்கிருந்து வந்துச்சு, அது எப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கர்நாடக இசை அப்படிங்கிற அந்த வார்த்தையில ஃபர்ஸ்ட் ஆரம்பிப்போங்க. கர்நாடக அப்படின்னு சொல்றோம். கர்நாடக இசை எல்லாரும் நீங்க வந்து பேசிக்கா அந்த கர்நாடக இசை அப்படின்னா அந்த வார்த்தையை வச்சு இது என்ன அர்த்தம் அப்படிங்கறத வந்து சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதுக்கு உண்டான மீனிங்க சொல்றேன். கர்நாடக இசை அப்படின்னா கர்நாடகம் அப்படிங்கிற விஷயம் வந்து பழமையான அப்படின்னு குறிக்குது. அதுதான் அந்த வார்த்தை கர்நாடகம், பழமையான இசை, பழமையான சங்கீதம், அதாவது கர்நாடக இசை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா நம்ம திராவிட மொழியில நம்ம அதை ஸ்பெல் பண்ணும்போது, அதாவது உச்சரிக்கும் போது நம்ம அதை எப்படி சொல்லணும்னா கர்நாடக கிடையாது, கர்நாடக, கர்நாடக இசைன்னு சொல்றோம். ஆனா நம்ம திராவிட மொழியில நம்ம ஸ்பெல் பண்ணும்போது கர்நாடக, நாதம் சொல்றோம் இல்லையா, கர்நாடக இசை அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான் வந்து கரெக்டான ப்ரொனவுன்சியேஷன். இப்ப இது எங்கிருந்து தோன்றுச்சுன்னு நம்ம பண்டைய தமிழ் நூல்கள் மட்டுமல்லாது பண்டைய மரபுகள் அங்கிருந்து தோன்றின விஷயம் தான் இந்த கர்நாடக இசை. நீங்க நான்கு வேதங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான்கு வேதங்கள், ரிக், யதுர், சாம, அதர்வன அப்படின்னு சொல்லி. இந்த நான்கு வேதங்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா நான்கு வேதங்கள்ல சாம வேதம், அந்த ரிக், யதுர், சாம, இந்த வேதத்தில்